ஓகே அப்படின்னு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிடுவாங்க. தவறா இருந்ததுன்னா red colour sticker F L C not okay அப்படின்னு ஸ்டிக்கர் ஒட்டி அதை தனியா வச்சிருவாங்க. கடைசி எஃப்எல்சி முடிகிற கடைசி நாள்ல இருந்து ஏழு நாளுக்குள்ள எஃப்எல்சி not okay மிஷினை பெல்லுக்கு அனுப்பிச்சிடணும் நாம. இதுதான் நடைமுறை. நீங்க உள்ள டெய்லி வரும்போது உங்களுக்கான தனி தனியா ஒரு ரெஜிஸ்டர் இருக்கும். அதுல நீங்க பேரு, பொலிட்டிக்கல் பார்ட்டி கையெழுத்து போட்டு நீங்க வந்து வந்து இந்த பணி முழுமையாக நடைபெறும் பொழுது அனைத்து ரெகனைஸ் பொலிட்டிக்கல் பார்ட்டியோட ரெப்ரசன்டேட்டிவும் இருந்து பார்த்து நீங்க வந்து இந்த ஓட்டுகள் போடுவது இதையும் நீங்க தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என்பதை இதெல்லாம் பண்ணி நல்ல ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்பதை மாவட்ட டம்மியா டம்மி சிம்பிள்ஸ் அதை மட்டும் பேலட் யூனிட்ல பண்ணி ஒரு ஓட்டை அவங்க போட்டு பார்த்து மாக் போல் பண்ணிடுவாங்க பெல் இன்ஜினியரு. அதுக்கப்புறம் ஒரு தொகுதிக்கு அஞ்சு பர்சன்ட் மிஷினை மட்டும் எடுத்து ஆயிரம் ஓட்டு, ஐநூறு ஓட்டு, ஆயிரத்தி இரநூறு ஓட்டு.
எலெக்ஷனில் வந்து இப்போ மிஷின் வர வச்சிருக்கிறீங்க. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்களை ஏன் பார்க்கக்கூடாது? ஏன் கர்நாடக மாநிலத்தில் தான் வந்து பார்க்க வேண்டுமா என்பது என்னோட கேள்வி.
சார் அப்படி இல்லை, தேர்தல் ஆணையம் வந்து ஏழு தொகுதிக்கு ஒரு அப்சர்வரை இவர் வந்து இவர் அவங்க யாரு வேணாலும் இருப்பாங்க. ஆல் இந்தியா ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எங்க இருந்து வேணாலும் நியமிப்பாங்க. அடுத்த மாநிலத்தில இருந்து நம்ம மாநிலத்தை விட்டு வேற மா ஒவ்வொரு ஏழு ஏழு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இவர், இன்னொரு ஏழு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வேற ஒருத்தர், அது மாதிரி இருக்கு சார்.
தேங்க்யூமா.
மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். மேடம், இப்போ அந்த பதிமூணு லட்சம் வந்து உங்களை பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் கேம்ப் எடுத்தோம். லாஸ்ட் சாட்டர்டே கூட morning eight o'clock three o'clock ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு மேடம்.
போறோம். ஆமா
அதெல்லாம் ரொம்ப thanks madam.
சரி சார். இன்னும் நீங்க யாராவது இந்த ஏஎஸ்டி லிஸ்ட்ல இருக்கிறவங்க வெளியூர் போயிட்டு வந்திருந்தாலும் உங்க யாராவது இருந்தா கூட நீங்க தயவுசெய்து இன்னும் அதை பண்ணி கொடுங்க. ஏன்னா நம்ம தகுதியுள்ள ஒரு வாக்காளரை கூட நம்ம விட்டுறக்கூடாது.
Thank you madam.
வ- வணக்கம் மேடம். நாங்கள்.
கடைசியில இது முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்தெந்த மிஷின் நம்ம
என்னன்னைக்கு எந்தெந்த தொகுதின்றது வரையறுத்திருக்கீங்களா? முதல் நாள் எந்த தொகுதி, ரெண்டாவது நாள் எந்த தொகுதி, இல்லது இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் இந்த தொகுதிக்குன்றது நீங்க நிர்ணயிச்சிருக்கீங்களா? அப்பதான் நான் கம்ப்ளீட்டா பார்க்க முடியும். மாவட்டம் பூரா இருக்கிறத எல்லாம் பார்த்துன்னு இருக்கணுன்றதோட இந்தந்த தொகுதி இந்த தேதியில நாங்க ப- சரி பார்க்க போறோம், அந்த பெட்டியை சரி பார்க்க போறோம்ன்றது சொல்லிட்டீங்கன்னா அந்த தொகுதியை சேர்ந்தவங்க அங்க வந்து அவங்க கண்ணு கருத்துமா வந்து பார்க்கறதுக்கு ஏதுவா இருக்கும்.
சார் இதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. இப்போ வந்து நம்ம மாவட்டத்துக்கு உள்ள மொத்த கண்ட்ரோல் யூனிட் ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு, மொத்த பேலட் யூனிட் ஆயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு, மொத்த விவிபேட்.